ஒரு நபரை இன்னொரு நபர் அணுக வேண்டும் என்றால் அல்லது அருகிலே செல்ல வேண்டும் என்றால் அந்த அருகிலே செல்லக்கூடிய நபருக்கு அங்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய நபர் மீது நம்பிக்கை வேண்டும். இறைமகன் இயேசுனுடைய முன்னோடி திருமுழுக்கு யோவான் நம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி, நீங்கள் இறைவனை அணுகி செல்லுங்கள். ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது மனமாற்றம். விரியன் பாம்பு நம்ம பார்த்திருப்போம், பார்ப்பதற்கு அழகா இருக்கும். அதுவும் சில நேரத்தில் அந்த கட்டு விரியனை பார்த்திருப்போம், கண்ணாடி விரியன் அந்த வெயில் நேரத்துல பளபளப்பா இருக்கும், மின்னும். ஒருவேளை அழகாக இருக்கிறது அல்லது பளபளப்பா இருக்கிறது என்று சொல்லி நீங்க தொட்டு பாருங்க, அதை கடித்து அடுத்து சில மணி நேரத்தில் உயிர் போய்விடும். வெளியே மட்டும்தான் நல்லவனை போல நீங்கள் நடமாடிக்கொண்டே இருக்கின்றீர்கள். நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் அன்பானவர்கள், நாங்கள் கடவுளிடம் கிட்ட இருக்கிறோம், அல்லது கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகள், அபிரகாமனுடைய சந்ததி, மோசே கொடுத்த கட்டளையெல்லாம் நாங்கள் கடைபிடித்து வருகிறோம் என்று சொல்லி நீங்கள் மக்களிடம் வெளிவேடமாக நீங்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் உள்ளமானது எப்படி என்றால், அந்த விரியன் பாம்பு அந்த பல்லிலே எப்படிப்பட்ட விஷம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட விஷம் உங்க உள் உணர்விலே இருக்கிறது என்று கடுமையாக எச்சரிக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய இந்த இரண்டாம் வாரத்திலே நாம் பயணம் செய்ய இறைவனுடைய திரு இல்லத்திலே, புனிதமான இல்லத்திலே நாம் குழுமி இருக்கின்றோம். ஒரு நபரை இன்னொரு நபர் அணுக வேண்டும் என்றால் அல்லது அருகிலே செல்ல வேண்டும் என்றால் அந்த அருகிலே செல்லக்கூடிய நபருக்கு அங்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய நபர் மீது நம்பிக்கை வேண்டும். ஒருவேளை நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு நபர் இன்னொரு நபரை அணுகி செல்ல மாட்டார். இன்னும் நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்றால், நமது இல்லங்களிலே இந்த விலங்குகளை, இந்த நாய் அல்லது பூனை அல்லது சில பறவைகளை எல்லாம் நம் செல்ல பிராணியாக நம்ம வளர்த்திருப்போம். அந்த விலங்குகளிடம் நீங்கள் அணுகி செல்லுங்கள். நீங்கள் செல்ல செல்ல அந்த விலங்குகள் ஓடிக்கொண்டே இருக்கும், கிட்ட நிற்காது. ஆனால் சிறிது நேரம் கடக்க கடக்க அந்த விலங்குகள் உங்களை உற்று நோக்கும். உற்று நோக்கி மேலே பார்க்கும், கீழே பார்க்கும். பிறகு நீங்கள் அழைத்து பாருங்கள், கிட்ட வரும். அந்த விலங்குகளுக்கு முதலில் நம்பிக்கை இல்லை, இவர் வேறு நபர், இவரிடம் சென்றால் எனக்கு ஏதாவது ஆபத்து வரும் என்று சொல்லி அந்த செல்ல விலங்குகள் நீங்கள் அழைத்த உடனே கிட்ட வராது. ஆனால் சில காலம் செல்ல செல்ல, நேரம் செல்ல செல்ல அது உணர்ந்து, இந்த நபர் எனக்கு ஆபத்தான நபர் அல்ல, இந்த நபரை நான் அணுகி சென்றால் எனக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது என்பதை உணர்ந்து பிறகுதான் உங்க கிட்ட வரும்.
சில நேரங்களிலே இந்த தெருக்களிலே இந்த நாய்களுக்கு உணவு வைப்பதை நான் பார்த்து இருக்கிறேன். வெளி நபர்கள் வந்து அந்த உணவு வைக்கின்ற பொழுது அந்த நாய் என்ன செய்யும்? உடனடியாக அந்த உணவை தொடாது. அந்த உணவை வைக்கின்ற பொழுது கொஞ்சம் பின்னாடி செல்லும். அந்த உணவை பார்க்கும், கிட்ட வரும், மோப்பம் பிடிக்கும், பின்னாடி செல்லும். ஆனால் சில நேரம் கடந்து, சில நிமிடங்கள் கடந்து கிட்ட போய் முகந்து பார்க்கும், திரும்ப பின்னாடி வரும். இவ்வாறாக சில நிகழ்வுகள் நடந்த பிறகு இறுதியாக அந்த உணவை உட்கொள்ளும். காரணம் என்னவென்றால், அந்த உணவு எனக்கேற்ற உணவா, அந்த உணவிலே ஏதாவது கலப்படம் செய்யப்பட்டு இருக்கிறதா, அந்த உணவை உண்டால் எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்று சொல்லி அந்த விலங்குகள் மோப்பம் பிடித்து முன்னாடி போகும், பின்னாடி வரும். பிறகு நம்பிக்கை வந்த பிறகுதான் அந்த உணவை உட்கொள்ளும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சாதாரண விலங்குகள் நம்பிக்கை ஏற்பட்டால் ஒழிய அது அருகிலே செல்லாது. அது மனிதனாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், எந்த உயிரினமாக இருக்கலாம். அப்படி பார்க்கின்ற பொழுது திருவருகை காலத்தினுடைய இந்த இரண்டாவது வாரத்திலே நாம் பயணம் செய்ய இந்த ஆலயத்திலே குழுமி இருக்கின்றோம். இறைமகன் இயேசுனுடைய முன்னோடி திருமுழுக்கு யோவான் நம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய செய்தி, நீங்கள் இறைவனை அணுகி செல்லுங்கள். நீங்கள் இறைவனை அணுகி செல்ல நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய பண்புகள் எவை? இரண்டு பண்புகளை எடுத்து இயம்புகின்றார். ஒன்று நம்பிக்கை, இரண்டாவது மனமாற்றம். இந்த நம்பிக்கை, மனமாற்றம், இந்த இரண்டு பண்புகள் இருந்தாலுடைய நாம் இறைவனை எப்பொழுதும் அணுகி வர முடியாது. இன்னும் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்றால் எபிரேயர் திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இவ்வாறு சொல்லுவார், நம்பிக்கையிலால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். நீங்கள் அனைவரும் இந்த ஆலயத்தை அணுகி வந்து இருக்கின்றீர்கள். எதன் அடிப்படையில் வந்திருக்கின்றீர்கள்? இந்த புனிதமான ஆலயத்திலே, அபிஷேகம் செய்யப்பட்ட ஆலயத்திலே இறைவன் இங்கு இருக்கின்றார். அப்ப இந்த ஆலயத்திலே இறைவன் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்திருக்கின்றீர்கள், நம்பி இருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த புனிதமான ஆலயத்திலே இந்த ஞாயிற்று கடன் திருப்பலியை நிறைவேற்றி நீங்கள் வந்திருக்கின்றீர்கள்.
ஒருவேளை நமக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இந்த ஆலயத்திற்கு உள்ளே வந்திருக்க மாட்டோம். இங்கு இறைவன் இருக்கிறார் என்பதையும் நாம் நம்பியிருக்க மாட்டோம். ஆனால் எத்தனை இறை மக்கள் நீங்கள் இந்த புனிதமான ஆலயத்திலே வந்து இருக்கிறீர்கள் என்றால் இறைவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றீர்கள். அந்த நம்பிக்கை தான் உங்கள் அனைவரையும் இந்த புனிதமான ஆலயத்திற்கு அழைத்து வந்திருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த இறைவனை, இறைமகன் இயேசுவை நாம் அணுகி செல்ல வேண்டும் என்றால் முதலிலே நம்பிக்கை தேவை. இரண்டாவதாக நல்ல மனசு தேவை. நல்ல மனது இருந்தாலுடைய இறைவன் அருகிலே நம்மால் வர இயலாது. குறிப்பாக அந்த பரிசேயன் ஆயக்காரன் இருவரும் ஜெபிக்க வருகின்றார்கள் ஆலயத்திற்கு. அந்த பரிசேயன் என்ன செய்கின்றான்? ஆலயத்திற்கு உள்ளே வந்து தன்னை இறைவனுக்கு சமமாக பாவிக்கின்றான். இறைவா, நான் எந்த தப்பும் செய்யல, வாரத்தில் இரண்டு நாள் நோன்பு இருக்கிறேன், பத்தில் ஒரு பங்கு கொடுக்கின்றேன், என்னை சுற்றி எத்தனையோ பாவிகள் இருக்கின்றார்கள், அந்த மனிதர்களைப் போல் நான் இல்லாதது பற்றி உமக்கு நன்றி கூறுகிறேன். அப்ப அவன் என்ன செய்கின்றான்? இறைவா, நீ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நான் இருக்கிறேன், நம்ம இரண்டு பேரும் சமம். நீயும் பாவம் செய்யல, நானும் பாவம் செய்யல. அவனுடைய வார்த்தையிலே அகந்தை, இருமாப்பு, கர்வம், ஆணவம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஆலயத்திற்கு வெளியே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆயக்காரன் அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் பாவி, என் மேல் இரக்கமாயிரும். அவன் வானத்தை கூட அண்ணாந்து பார்க்கல. ஏனென்றால் இறைவன் இருக்கக்கூடிய இருப்பிடம், அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை கூட என் கண்களால் பார்க்க நான் தகுதியற்ற ஒரு மனிதன், நான் பாவி. அந்த இறைவன் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய புனிதமான ஆலயத்திலே எனது பாதம் பதிய நான் தகுதியற்ற ஒரு மனுஷன். எனவே இறைவா, நான் தகுதியான மனிதனாக மாறி உம்மை அணுகி வர வேண்டும் என்றால், உமது ஆலயத்திற்குள் என் பாதம் பதிய வேண்டும் என்றால் என் பாவத்தை மன்னித்தருளும். அப்ப இறைமகன் இயேசு அழகான ஒரு தீர்ப்பு கொடுக்கின்றார். ஜட்ஜ்மெண்ட் அழகானது. இறைவனுக்கு ஏற்றவன் இந்த பரிசேயன் அல்ல, மாறாக அந்த ஆயக்காரன். இப்ப பார்க்கின்ற பொழுது அந்த பரிசேயன் ஆலயத்திற்கு உள்ளே வந்து இறைவனை நோக்கி அவன் ஜெபித்தாலும் அவனால் இறைவனை அணுகி செல்ல முடியவில்லை. காரணம், நம்பிக்கை இல்லை. இறைவனோடு தன்னை இணையாக்கி கொள்கின்றான். மனமாற்றம் இல்லை, நல்ல எண்ணம் இல்லை. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைவரையும் அவன் குற்றவாளியாக பார்க்கின்றான். தான் மட்டும்தான் நீதிபதி, தான் மட்டும்தான் நல்லவன், தான் மட்டும்தான் நேர்மையானவன். எனவே அவன் ஆலயத்துக்கு உள்ளே இறைவனுக்கு அருகிலே இருந்த பொழுதும் இறைவன் அவனை அருகி செல்லவில்லை, அவனால் அணுகி செல்ல முடியவில்லை. ஆனால் இறைவனை விட்டு தொலைவில் இருந்த அந்த ஆயக்காரன் வெளித்தோற்றத்திலே அவன் தொலைவாக இருக்கின்றான். ஆனால் உள்ளத்திலே மனமாற்றம், தான் செய்த பாவங்களை நினைவு கூறக்கூடிய அந்த நல்ல எண்ணம் தான் அவனை இறைவன் அருகிலே கொண்டு வந்து சேர்த்தது. அந்த மனமாற்றம்.
இதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் குறிப்பிடுகின்றார். குறிப்பாக இந்த பகுதியை இன்னும் நாம் ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும் என்றால் லூக்கா நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் ஏழு முதல் உள்ள இறை வசனங்களை வாசிக்கின்ற பொழுது திருமுழுக்கு யோவான் அந்த மனமாறுங்கள், மனமாற்றம் அடையுங்கள், ஏனென்றால் இறைமகன் இயேசு மீட்பர் மெசியா கடவுளுடைய மகன் அவர் பிறக்கப் போகின்றார். அந்த குழந்தையை நீங்கள் அணுகி செல்ல வேண்டும் என்றால், அல்லது அந்த குழந்தை கொடுக்கக்கூடிய அருள் ஆசிரை வரங்களை எல்லாம் நீங்கள் பெற வேண்டும் என்றால் எத்தகைய குணங்கள் உங்களில் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறார். நம்பிக்கை, மனமாற்றம், நல்ல எண்ணத்தோடு அந்த குழந்தை அணுகி செல்ல வேண்டும். அவ்வாறு மனமாற்றம் அடையுங்கள் என்று சொல்லி அழைப்பு விடுத்த பொழுது நான்கு வகையான குழுக்கள் அவரை அணுகி வருகின்றார்கள். முதல் வகையான குழுக்கள் யார் என்றால் மக்கள் கூட்டம். அந்த பத்தாவது வசனத்திலே, அப்பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூட்டத்தினர் அவரிடம் கேட்டனர். அப்ப திருமுழுக்கு யோவான் இந்த மெசியாவை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது மக்களுக்குள்ளே ஒரு ஆசை ஏற்படுகிறது. அந்த மெசியாவை பார்க்க வேண்டும், குழந்தையை பார்க்க வேண்டும், கடவுளுடைய மகனை தரிசிக்க வேண்டும், அந்த குழந்தை எங்கள் உள்ளத்திலே குடியிருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை உருவாகிய பொழுது அந்த மக்கள் கூட்டத்தினர் திருமுழுக்கு யோவானை பார்த்து கேட்கின்றார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த குழந்தையை எதிர்கொள்ள நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த குழந்தையை பார்க்க நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று அந்த மக்கள் கூட்டத்தினர் கேட்டபொழுது திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்றார், இரண்டு அங்கிகளை உடையவர் இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ளட்டும், உணவு உடையவரும் அவ்வாறு செய்யட்டும். அப்ப அந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து, நீங்கள் குழந்தை இயேசுவை பார்க்க வேண்டும் என்றால், மீட்பரை மெசியாவை பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் பகிர்தல் என்ற பண்பை செயலில் காட்டுங்கள். உங்களிடம் உடை இருக்கிறதா? இல்லாத நபரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களிடம் உணவு இருக்கிறதா? பசித்தோர அந்த நபரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இவ்வாறு இந்த பகிர்வு என்ற பண்பை உங்கள் வாழ்க்கையிலே செயல் வடிவம் கொடுங்கள். அவ்வாறு செயல் வடிவம் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் குழந்தை இயேசுவின் அருகிலே செல்வீர்கள், குழந்தை இயேசுவை பார்ப்பீர்கள். அந்த மக்கள் கூட்டத்திலும் மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெறுகின்றார்கள். அடுத்ததாக இரண்டாவது குழுக்கள் வருகின்றார்கள். அவர்கள் யார் என்றால் வரி வசூல் செய்பவர்கள். வரி தண்டுவோரும் திருமுழுக்கு பெற வந்து, போதகரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கேட்டனர். அவர், உங்களுக்கு குறிக்கப்பட்ட தொகைக்கு அதிகமாக எதையும் தண்டாதீர்கள். இந்த வரி வசூல் செய்பவர்கள் என்ன செய்வார்கள்? பத்து ரூபாய் வரி என்றால் பனிரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூபாய் அல்லது மூன்று ரூபாய் சேர்த்து வரி வசூல் செய்பவர்கள்.
அப்ப அந்த எக்ஸ்ட்ரா வாங்கக்கூடிய பணம், அந்த இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய் லஞ்ச பணம், கையூட்டு. அப்ப திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்ற அந்த வரி வசூல் செய்பவர்கள், நாங்கள் அந்த இயேசுவை பார்க்க வேண்டும், மீட்பரை, மெசியாவை, குழந்தையை பார்க்க வேண்டும். அந்த குழந்தையை பார்க்க வேண்டும் என்றால், அணுகி செல்ல வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்ப திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்றார், உங்களுக்கு குறிக்கப்பட்ட அந்த வரிக்கு அதிகமாக வரி வசூல் செய்யாதீர்கள். அவ்வாறு அந்த அதிகமான வரி வசூல் செய்யாமல் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் நல்ல மனிதர்களாக இருப்பீர்கள். உங்கள் உள்ளம் உணர்வுகள் நல்ல உணர்வுகளாக இருக்கின்ற பொழுது நீங்கள் இறைவனை அணுகி சென்று நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்ததாக அந்த மூன்றாவது குழுக்கள் படை வீரர். படை வீரரும் அவரை நோக்கி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அவர், நீங்கள் எவரையும் அச்சுறுத்தி பணம் பறிக்காதீர்கள். ஏனென்றால் அதிகாரம் இருக்கிறது, படை வீரர்கள் என்ன வேணா செய்யலாம். அப்ப திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்றார், நீங்கள் இறைவனை அணுகி செல்ல வேண்டும் என்றால், இறைவனை சந்திக்க வேண்டும் என்றால் உங்கள் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு எவரையும் பயமுறுத்தி அச்சுறுத்தி பணத்தை பறிக்காதீர்கள். முதல் பண்பு சொல்லுகின்றார். அடுத்ததாக இரண்டாவது, யார் மீதும் பொய்க்குற்றம் சுமத்தாதீர்கள், உங்கள் ஊதியமே போதும் என்றிருங்கள். அடுத்ததாக உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி எந்த நபர் மீதும் நீங்கள் பொய்க்குற்றம் சுமத்தி அவளை பழி வாங்காதீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம், நீங்கள் செய்யக்கூடிய பணிக்கான ஊதியம் கொடுக்கப்படுகிறது, அதுவே போதும் என்றிருங்கள். அந்த ஊதியத்துக்கு மேல லஞ்சம் கையூட்டு பெறாதீர்கள். அப்ப திருமுழுக்கு யோவான் அவரை அணுகி இந்த மூன்று குழுக்கள் மனிதர்கள் வந்தார்கள். அந்த மூன்று குழுக்கள் மனிதருடைய உள்ளத்தில் இருந்தது, நாங்கள் இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை அணுகி செல்ல வேண்டும், அல்லது இறைவன் எங்களில் உள்ளத்தில் குடியிருக்க வேண்டும். அந்த தடை என்ன என்பதற்கான அவர்கள் வினாவை எழுப்பி அதற்கான பதிலை பெற்று இறைவனை அணுகி சென்றார்கள். கடைசியா ஒரு குழுக்கள் வந்தார்கள். அந்த குழுக்கள் யார் என்றால் அந்த பரிசேயர்கள், மறைநூல் வல்லுநர்கள். இவர்கள் எதற்காக திருமுழுக்கு யோவானை நோக்கி அவர்கள் படையெடுத்தார்கள்? அவளுக்குள்ளே பயம் வந்துவிட்டது. ஏனென்றால் தங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த திருமுழுக்கு யோவானிடம் சென்று திருமுழுக்கு பெறுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்த அந்த பரிசேயர்களும் மறைநூல் வல்லுநர்களுக்கும் உள்ளத்துக்குள்ளே ஒரு பயம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஒருவேளை நாம் இந்த திருமுழுக்கு பெறவில்லை என்றால் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விடுமோ என்ற ஒரு அச்ச உணர்வு. என்ன சொல்கின்றார்கள்? இவர்களும் குழுக்களாக வந்து திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற வருகின்றார்கள்.
திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்தாரா? மாறாக அவர் சொன்ன பதில், விரியன் பாம்பு குட்டிகளே, வரப்போகும் சினத்திலிருந்து தப்பிக்க இயலும் என உங்களிடம் சொன்னவர் யார்? அப்ப எதற்காக வருகின்றார்கள் இந்த பரிசேயர்களும் மறைநூல் வல்லுநர்களும் என்றால், ஒருவேளை தங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துவிடுமோ, அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்காக, அந்த ஆபத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காக, அல்லது எந்த விதமான அச்சுறுத்தலும் தங்களை தாக்காமல் இருப்பதற்காக மற்ற மக்களை போல நாமும் ஒரு பக்கம் இந்த திருமுழுக்கை பெற்று வைத்துக் கொள்ளலாம், பார்த்துக்கலாம் பின்னாடி. அப்ப உண்மையான மனமாற்றத்தோடு இறைவனை அணுகி செல்ல வேண்டும், இறைவனை பார்க்க வேண்டும், அல்லது இறைவன் தங்களுடைய உள்ளத்திலே, உணர்விலே, இதயத்திலே குடிகொள்ள வேண்டும் என்ற அந்த நல்ல மனதோடு மனமாற்றத்தோடு அணுகி செல்லவில்லை. மாறாக அந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்ற அந்த உணர்வோடு தான் திருமுழுக்கு யோவானை அணுகி சென்றார்கள். உள்ளத்து உணர்வை கண்ட அவர், விரியன் பாம்பு குட்டிகளே. இந்த விரியன் பாம்பு நம்ம பார்த்திருப்போம், பார்ப்பதற்கு அழகா இருக்கும். அதுவும் சில நேரத்தில் அந்த கட்டு விரியனை பார்த்திருப்போம், கண்ணாடி விரியன், அந்த வெயில் நேரத்துல பளபளப்பா இருக்கும், மின்னும். ஒருவேளை அழகாக இருக்கிறது அல்லது பளபளப்பா இருக்கிறது என்று சொல்லி நீங்க தொட்டு பாருங்க, அதை கடித்து அடுத்து சில மணி நேரத்தில் உயிர் போய்விடும். அப்ப திருமுழுக்கு யோவான் இந்த நான்காவது குழுவை பார்த்து கடுமையான வார்த்தை பயன்படுத்த, விரியன் பாம்பு குட்டிகளே, வெளியே மட்டும்தான் நல்லவனை போல நீங்கள் நடமாடிக்கொண்டே இருக்கின்றீர்கள், நாங்கள் நேர்மையானவர்கள், நாங்கள் அன்பானவர்கள், நாங்கள் கடவுளும் கிட்ட இருக்கிறோம், அல்லது கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகள், அபிரகாமனுடைய சந்ததி, மோசே கொடுத்த கட்டளையெல்லாம் நாங்கள் கடைபிடித்து வருகிறோம் என்று சொல்லி நீங்கள் மக்களிடம் வெளிவேடமாக நீங்கள் நடமாடிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் உள்ளமானது எப்படி என்றால், அந்த விரியன் பாம்பு அந்த பல்லிலே எப்படிப்பட்ட விஷம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட விஷம் உங்க உள் உணர்விலே இருக்கிறது என்று கடுமையாக எச்சரிக்கின்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது நாளிலே, இரண்டாவது வாரத்திலே பயணம் செய்யக்கூடிய நாம் இந்த நான்கு வகையான குழுக்களில் யாரை போல் இருக்கின்றோம்? குறிப்பாக அந்த மக்கள் கூட்டத்தினர், வரி வசூல் செய்பவர்கள், படை வீரர்கள் உண்மையிலே மனமாற்றம் அடைந்து அந்த மனசு குத்தி இருக்க வேண்டும். தாங்கள் இறைவனுக்கு எதிராக பாவம் செய்து கொண்டே இருக்கின்றோம், மனிதனுக்கு எதிராக பாவம் செய்து கொண்டே இருக்கின்றோம், இப்படிப்பட்ட பாவத்தை சுமக்கக்கூடிய எங்களால் கடவுளை பார்க்க முடியுமா முடியாதா? அந்த உண்மையான மனமாற்றம் பெறுவதற்காக திருமுழுக்கு யோவானை அணுகி வந்தார்கள். உண்மையான மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெற்று வாழ்க்கை பாதை மாறியது. இந்த மூன்று குழுக்களைப் போல உண்மையான மனமாற்றம் அடைந்தவர்களாக இறைவனை அணுகி வந்து கொண்டிருக்கின்றோமா? அல்லது மேலோட்டமாக நானும் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை கடன் திருப்பலி பூசை செல்லவில்லை என்றால் பாவம் என்று சொல்லுகிறார்கள், போயிட்டு வருவோம்.
அல்லது ஒரு சாதாரண நிலையிலே நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? உண்மையான மனமாற்றம் அடையாத ஒரு நபராக அந்த பரிசேயர் மறைநூல் வல்லுநரை போல நான் இருக்கின்றேனா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமீன்.